செருப்பு இல்லாம ஒரு மாசம் இருந்து பாருங்க என்று கூறிய விஜய் ஆண்டனி. ஒண்ணுமே தெரியாம உங்க இஷ்டத்துக்கு வளரக்கூடாதுன்னு அசிங்கப்படுத்திய டாக்டர். சமந்தா போல் வாயை விட்டு மாட்டிக்கொண்டாரா விஜய் ஆண்டனி? செருப்பு போடலாமா கூடாதா என அடுத்த பஞ்சாயத்து. சமீப காலமாக பிரபலங்கள் சமூக வலைதளங்கள் அல்லது பேட்டிகளில் ஒரு ஆர்வத்தில் பேசும் சில விஷயங்கள் அவர்களை சர்ச்சையில் சிக்க வைத்து விடுகிறது. கடந்த மாதம் சமந்தா தனது இன்ஸ்டாகிராமில் ஹைட்ரஜன் பெராக்சைடு பயன்படுத்துவது குறித்து போஸ்ட் ஒன்றை வெளியிட்டிருந்தார். எந்தவித ஆதாரமுமின்றி இது போன்ற விஷயங்களை பொதுவெளியில் பகிரக்கூடாது என சமந்தாவுக்கு எதிராக சில மருத்துவர்கள் கிளம்பினர். பின்பு அந்த போஸ்டையே சமந்தா டெலீட் செய்துவிட்டார். இந்த லிஸ்டில் தற்பொழுது புதிதாக இணைந்துள்ளார் இசையமைப்பாளரும் நடிகருமான விஜய் ஆண்டனி. ரோமியோ படத்தின் ப்ரொமோஷனின் பொழுது படத்தில் ஹீரோயின் மிர்னாலினி ரவிக்கு அதிகம் குடிப்பது போன்ற காட்சிகள் கொடுக்கப்பட்டிருந்தது பற்றி நிருபர்கள் கேள்வி எழுப்பினர். அதற்கு விஜய் ஆண்டனி கிறிஸ்துவ கடவுளான இயேசுவை இழுத்து சர்ச்சையில் சிக்கினார். இப்போது அடுத்த சர்ச்சையாக காலில் செருப்பு அணியாதது பற்றி விஜய் ஆண்டனி கூறியதாக உலாவரும் விஷயத்தை பிரபல பொதுநல மருத்துவர் ஃபரூக் அப்துல்லா விமர்சித்துள்ளார். சமீப காலமாக விஜய் ஆண்டனி காலில் செருப்பு அணிவது கிடையாது. பொது நிகழ்ச்சிகளில் கூட வெறும் காலில் வலம் வருகிறார். இது பற்றி அவரிடம் கேள்வி எழுப்பிய போது, காலில் செருப்பு இல்லாமல் நடந்து பாருங்க, அதோட அருமை தெரியும். உண்மையா சொல்றேன், ஒரு மாசம் செருப்பு இல்லாமல் நடந்து பாருங்க, அதன் பயன் தெரியும் என்று கூறியதாக போஸ்ட் ஒன்று இணையதளத்தில் வெளியாகி வைரலானது. இதை தனது ஃபேஸ்புக் பக்கத்தில் ஷேர் செய்துள்ள மருத்துவர் ஃபரூக் அப்துல்லா, செருப்பு இல்லாமல் நடப்பது அனைவருக்கும் பொருந்தாது, விழிப்புணர்வு தேவை என கூறி செருப்பு இல்லாமல் நடந்த சர்க்கரை நோயாளிக்கு என்ன நடந்தது தெரியுமா என்று அனைவரையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கக்கூடிய தகவலை கூறியிருக்கிறார். அதாவது, சமீபத்தில் கிளினிக்கில் என்னை பல ஆண்டுகளாக நீரிழிவிற்கு சந்திக்கும் பாட்டியை அவரது மகன் அழைத்து வந்தார். பாட்டி அறையின் உள்ளே நுழையும் போதே வெகுநாள் நாசிகளுக்கு பழகிய துர்நாற்றம் வீசவே எனக்கு தெரிந்துவிட்டது பாட்டி வந்திருப்பது காலில் ஏற்பட்டுள்ள புண்ணுக்கு தான் என்பது. ஆம், வலது கால் பாதத்தில் பெரிய புண், அதில் முழுவதும் ஊர்ந்தும் நெளிந்தும் சில புழுக்கள் தென்பட்டன. புழுக்கள் தசை திசுக்களை தின்று மிச்சமுள்ள கழிவுகளில் இருந்து வரும் அந்த துர்நாற்றம் என்பது இதற்கு சிகிச்சை செய்த அனைத்து மருத்துவர்களுக்கும் பரிச்சயமான ஒன்றாகவே இருக்கும். நீரிழிவு நோயாளிகளுக்கு, அதிலும் முதியோர்களுக்கு கணுக்காலுக்கு கீழே வரும் புண்கள் அது ஒரு அவசர நிலை எமர்ஜென்சி ஆகும். காலம் தாழ்த்த தாழ்த்த முதலில் விரல், பிறகு கணுக்கால், பிறகு முழங்கால் என்று மொத்த காலுமே பறிபோகும். உறுப்பின் சதவீதம் கூடிக்கொண்டே சென்று இறுதியில் தொற்று இரத்தத்தில் கலந்து சிறுநீரகம், கல்லீரல், கணையம் உள்ளிட்ட உறுப்புகளையும் பாதிப்புக்குள்ளாக்கி செப்சிஸ் என்று அழைக்கக்கூடிய அபாய நிலையை அடைந்து மரணம் வரை இட்டுச் செல்லும். இத்தகைய நிலைமைக்கு ஆரம்ப காரணம் பாட்டி செருப்பு இல்லாமல் சென்றதுதான். எனவே சகோதர சகோதரிகள் தயவு கூர்ந்து செருப்பு உள்ளிட்ட காலணிகளை அணிந்து வெளியே நடப்பது பல பிரச்சனைகளை தடுக்கும், பல நோய்களிலிருந்து நம்மை காக்கும் என்று டாக்டர் ஃபரூக் அப்துல்லா தெரிவித்துள்ளார்.